நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா எந்த நிழலும் இல்லாத அந்த நாளையிலே அல்லாஹு தாலா ஒரு ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அவனுடைய அரசினுடைய நிழலை கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லு. அதாவது ஏழு கூட்டத்தாருக்கு எந்த நிழலுமே இல்லாத அந்த நாளையிலே அல்லாஹ் நிழல் கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதில் முதலாவது இமாமுன் ஆதில், நேர்மையாக ஆட்சி புரிந்த ஒரு அரசன் அல்லது நேர்மையாக ஆட்சி புரிந்த ஒரு தலைவர், நேர்மையாக ஆட்சி புரிந்த ஒரு இமாம், ஆக குறைந்தபட்சத்திலே நேர்மையாக ஆட்சி செய்கிற ஒரு ஆசிரியர், நேர்மையாக ஆட்சி செய்கின்ற ஊர் தலைவர் என்று கூட இந்த ஹதீஸை நாங்கள் நோக்கலாம். அப்ப இவருக்கு ஏன் அல்லாஹ் அரசுடைய நிழலை கொடுக்கிறான் என்றால், இமாமுன் ஆதிலும், அதில் உள்ள ஒரு மனிதர். இன்று சமூகத்திலே ஏராளமாக காணப்படுகின்ற ஒரு விடயம்தான், தன்னுடைய எதிரியை எப்படி பார்ப்பார்கள், தன்னுடைய எதிரி என்பதற்காக அவன் செய்கின்ற நல்ல விடயங்களை எல்லாம் மக்களிடத்திலே பாவமாக காட்டுவது. எப்படி தன்னோடு கோபம் என்பதற்காக அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவனை ஒரு ஒரு பாவியாக மக்களிடத்திலே காட்டுகின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஜ்ரிமன்னகும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு யஅதிலுஹு அக்ரபு லித்தக்வா. நீங்கள் ஒரு கூட்டத்தாரோடு உங்களுக்கு உங்களுக்கு இருக்கின்ற அந்த பகைமை, பகை உணர்வு அவர்கள் மீது நீதம் செலுத்தாமல் இருப்பதன்பால் உங்களை தூண்ட வேண்டாம். நீங்க நீதம் செலுத்தாமல் இருக்கிறது காரணம் அந்த பகை உணர்வு. எனவே அப்படி இருந்தால் மூமின்கள் அப்படி இருக்க மாட்டார்கள், அப்படி இருந்தால் அது குற்றம். எனவே எங்களை ஒருத்தர் வெறுத்தாலும் சரி, எங்களோடு ஒருவர் முரண்பட்டாலும் சரி, எங்களுடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டினாலும் சரி, நிர்வாக ரீதியாகவோ அல்லது அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை மக்கள் மத்தியிலே கேவலப்படுத்துவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்களை கேவலப்படுத்துவான். இந்த அதிகமான இடங்களிலே யாரு, அதாவது அவர் அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்களிடத்திலே அல்லது நிர்வாகிகளிடத்திலே, பள்ளி நிர்வாகிகளாக இருந்தாலும் அவருக்கு யார் உடன்பட்டு செல்கிறாரோ அவரை தூக்கி மேலே வைப்பார்கள். அவன் என்ன பாவம் செஞ்சாலும் சரி, அவன் என்ன கூத்து போட்டாலும் சரி, அவன் என்ன அராஜகம் செய்தாலும் சரி, தூக்கி மேலே வைப்பார்கள். அவனோடு யாராவது தாங்கள் செய்கின்ற தவறை ஒரு ஆலிமோ அல்லது ஒரு யாராவது ஒரு மனிதர் அதை சுட்டி காட்டுகின்ற பொழுது மக்கள் மத்தியிலே அவன் ஒரு பாவி என்று காட்டுகின்ற நிலைதான் இந்த சமூகத்திலே உருவாகியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை மாறாத வரை இந்த சமூக அல்லாஹ்வுக்கு நாளை மறுமை நாளையிலே பதில் சொல்லியாக வேண்டும். எனவே ஊருக்கு நாம் தலைவராக இருக்கிறோமா அல்லது ஒரு கமிட்டிக்கு நாங்கள் தலைவராக இருக்கிறோமா, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். கொடுக்க வேண்டிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்க வேண்டும். யாத்தா குல்லுதி ஹக்கின் ஹக்கஹு அல்ல அதில் யாத்தா குல்லுதி ஹக்கின் ஹக்கஹு. இதனால் தான் அண்மையிலே ஐநா சபையினால் இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன என்று ஒரு ஆய்வு கட்டுரை எழுதி சொன்னார்கள். எல்லா மக்களும் பெரிய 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 கட்டுரைகள் எல்லாம் எழுதினார்கள். ஒரு இந்திய நாட்டு மனிதர் ஒரு கட்டுரை எழுதினார். எழுதிவிட்டு அவர் சொன்னார், உலகத்திலே எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் அதம், அதாவது அதம், அதாவது அதம் அதில், அதமுல் அதில், நீதமின்மை.
இல்லாமை, அநியாயம் இந்த உலகத்திலே இருக்கிறது. அதாவது அதமு யஅதாஇ குல்லி தி ஹக்கின் ஹக்கா, ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய உரிமைகள் கொடுக்கப்படாமல் மறுப்பதுதான் இந்த உலகத்திலே பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் என்று அவர் முன்வைத்த அந்த ஆய்வறிக்கை அதுதான் சிறந்த கருத்தாக, பெருமதிமிக்க கருத்தாக, மிகவும் பொருத்தமான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்தி நாங்கள் அறியலாம்.